10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டணியை வெற்றி பெறச் செய்தால் ரயில்வே தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு, அவர்கள் சந்தித்து வருகிற இன்னல்களை எல்லாம் களைவதற்கு கட்டாயம் பாடுபடும், உழைக்கும், உங்களுக்காக வாதாடும் என்கிற உறுதியை உங்களுக்கு வழங்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கூட்டணிக்கு AILRSA, AISMA, AIGC, AIRCCA, SREA, IRCCSO, ARASA, SRPWDA போன்ற சங்கங்களும் தங்களது முழுமையான ஆதரவை நல்கியுள்ளனர். இந்த கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய உங்களின் மேலான வாக்குகளை நட்சத்திரம் சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல இந்த கூட்டணியின் சார்பில் பல வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. NPS, UPS ஒழிக்கப்பட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவதற்கு இந்த கூட்டணி பாடுபடும். அதே போல ஆக்ட் அப்ரெண்டிஸ் முடித்த பல்லாயிரம் பேருக்கு ரயில்வேயில் வேலை கிடைக்க ஆவண செய்யப்படும். IRT, IDT 17,000 bending நிலுவையில் உள்ள விண்ணப்பங்களை ப்ராசஸ் செய்து டிரான்ஸ்ஃபர் செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ரயில்வேயில் காலியாக உள்ள 3.5 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்பிட வலியுறுத்துவோம். தேவைப்படும் ரயில்வே தொழிலாளர்களுக்கு தரமான ரயில்வே குடியிருப்பு வழங்குவதற்கு உறுதி செய்வோம். ரயில்வேயில் ஆட்குறைப்பு, தனியார் மயம், ஒப்பந்த தொழிலாளர் முறை மற்றும் அவுட்சோர்சிங் உள்ளிட்டவர் நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி நிரந்தர பணியமர்த்தம் செய்ய பாடுபடுவோம். வருமான வரி உச்சவரம்பு குறைந்தபட்சம் 8 லட்சமாக உயர்த்துவதற்கு போராடுவோம். அதே போல மெடிக்கலி டீகேட்டகரைஸ்ட் ரயில்வே தொழிலாளர்களுக்கு மற்ற ஜோன் மற்றும் டிவிஷனில் வழங்குவது போல் அவர்களின் கிரேட் பே அதற்கு இணையான அவர்களின் விருப்பத்திற்கேற்ப மாற்றுப்பணி வழங்கிட ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கு வலியுறுத்தி குரல் கொடுப்போம். அதுபோல திவ்யாங் மற்றும் ஊனமுற்ற ரயில்வே தொழிலாளர்களுக்கு தேவையான கழிப்பறை வசதி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வாகன வசதி போன்றவற்றை செய்து கொடுக்க பாடுபடுவோம் என்பது உள்ளிட்ட ஏராளமான கோரிக்கைகளை உங்கள் முன்னால் வைக்கிறோம். இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நட்சத்திரம் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், RLLF DREU சின்னம், நமது கூட்டணியின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், ஜனநாயகத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், தொழிலாளர்களின் பாதுகாப்பு சின்னம், தொழிலாளர்களின் உரிமை அடையாளத்தின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.